கருணை கடலேவா, கதித்த தயபாரவா, சுருதி மாறையோர்க்கு சுடரொளியே வா. கருணை கடலேவா, கதித்த தயபாரவா, சுருதி மாறையோர்க்கு சுடரொளியே வா.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 21, இறைவசனங்கள் 25 தொடக்கம் 28, 34 தொடக்கம் 36 வரை. அக்காலத்தில் மானிட மகன் வருகையைப் பற்றி இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பம் அடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளிக் கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும்போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள். ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. மேலும் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாய் இருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலுமிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நீங்கள் வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவில் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, மிகவும் அழகான அதே நேரத்தில் மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு காலத்துக்குள் நாங்கள் அடியெடுத்து வைக்கின்றோம். திருவருகை காலம் என்று சொன்ன உடனே, ஏன் மார்கழி மாதம் என்று சொல்லுகின்ற பொழுதே எங்களிலே இனம் புரியாத ஒரு சந்தோஷம் உருவாவதை நாங்கள் எல்லோரும் அனுபவித்திருக்கின்றோம். இது எதனால்? ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு நெருங்கி வருகின்ற காரணத்தினால். ஆக இன்றைய நாளின் வழிபாடு முழுவதும் இறைவார்த்தைகள் எல்லாம் ஆண்டவர் இயேசுவின் பிறப்பு எங்களிலே உருவாக்குகின்ற இந்த மகிழ்ச்சி உண்மையான ஒரு மகிழ்ச்சியாக, அந்த மகிழ்ச்சியை எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற மனிதர்களாக எங்களை மாற்றுவதற்கு முயற்சிப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த திருவருகை காலம் எங்களை ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பிற்காக தயாரிக்கின்றது. இந்த பிறப்பு எங்களுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வருகின்ற மகிழ்ச்சி, அன்பு, அமைதி, சமாதானம் இவை அனைத்தையும் நாங்கள் அனுபவிப்பதற்கு எங்களுக்கு துணை நிற்கின்றது. வெறுமனே துணை நிற்பது மட்டுமல்ல, அதை எங்களுடைய வாழ்க்கையின் நிலையான அனுபவமாக, என்றும் நிலைத்திருக்கின்ற ஒரு அனுபவமாக மாற்றுவதை நாங்கள் பார்க்கலாம். இந்த திருவருகை காலத்தில் நாங்கள் எதை பற்றி தியானிக்கின்றோம்? ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையை பற்றி. தொடர்ச்சியாக பாப்பரசர்கள் இந்த உண்மையை எங்களுக்கு நினைவூட்டுகின்றார்கள். இந்த திருவருகை காலம் எங்களுக்கு மூன்று விதமான ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையை நினைவூட்டுவதாக முன்னாள் பரிசுத்த பாப்பரசர் 16வது ஆசீர்வாதப்பர் சொல்லுவார். அவர் மிகவும் அழகாக சொல்லுவார், நாங்கள் திருவருகை காலத்தில் ஆண்டவர் இயேசுவினுடைய வருகைக்காக எங்களை தயாரிக்கின்ற பொழுது மூன்று விதமான தயாரிப்புகள் இருக்க வேண்டுமா. அவர் ஆங்கிலத்தில் இப்படி சொல்லுவார், Arrival of Jesus in the history, arrival of Jesus in the mystery, and the arrival of Jesus in majesty. இந்த மூன்று வார்த்தைகளையும் நாங்கள் சரியாக புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போன்று எங்களை தயார் செய்தோம் என்று சொன்னால், ஆண்டவருடைய வருகைக்கு தயார் செய்வது மட்டுமல்ல, அந்த வருகை எங்களுக்கு தருகின்ற மகிழ்ச்சி, நிறைவு, அமைதி, அன்பு, இதை நாங்கள் அனுபவிக்க முடியும், அதை மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். இதை விட வேற என்ன சந்தோஷம் எங்கள் வாழ்க்கையில் இருக்க முடியும்? ஆண்டவர் இயேசு சரித்திரத்தில் வந்தார். இதை நாங்கள் நன்றியுடன் நினைத்து பார்க்க வேண்டும். என்னை தேடி வந்த ஆண்டவர் என்னுடனே இருக்கின்றார், என்னை விட்டு போக மாட்டார்.
இந்த காலத்திலே நாங்கள் பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கின்றோம். ஏன் இந்த நாட்களிலே நாங்கள் கஷ்டப்படுகின்றோம் இயற்கை அனர்த்தங்களினால். இந்த நேரங்களில் ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுவது என்னவென்றால், நான் உன்னை தேடி வந்தேன். ஒரு கட்டத்தில் உன்னை தேடி வந்த நான் இன்றைக்கும் உன்னுடன் இருக்கின்றேன். Presence of Jesus in the mystery. ஒரு மறைபொருளாக ஆண்டவர் என்னுடன் இருக்கின்றார். சில நேரங்களில் கண்களுக்கு தெரிவதில்லை, ஆனால் நாங்கள் உண்மையாகவே அனுபவித்து பார்த்தால் ஆண்டவர் இருப்பது எங்களுக்கு தெரியும். கொஞ்சம் பாருங்களேன், எத்தனை ஆபத்துக்கள் எங்களை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இத்தனை ஆபத்துக்களின் மத்தியிலும் நாங்கள் வாழுகின்றோம் என்றால் அது என்னுடைய வல்லமையா, என்னுடைய சக்தியா, அல்லது என்னுடைய பலமா? இல்லையே, எனக்கு மேற்பட்ட ஏதோ ஒரு சக்தி என்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. சரித்திரத்தில் என்னை தேடி வந்த ஆண்டவர் இன்றும் என்னுடன் இருக்கின்றார். எங்களுடைய நாளாந்த நிகழ்ச்சிகளின் வழியாக என்னுடன் இருப்பதை, என்னை தேடி வருவதை அவர் நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றார். Presence of Jesus in the mystery. இந்த ஆண்டவர் நற்கருணையின் வடிவிலே, அருட்சாதனங்களின் வடிவிலே, இறை வார்த்தையின் வடிவிலே எங்களுடன் இருக்கின்றார், எங்களை தேடி வருகின்றார். இந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்க வேண்டும் அன்பான சகோதரர்களே. இந்த முதலாவது திருவருகை காலத்தில் நாங்கள் ஏற்றுகின்ற மெழுகுதிரி, நம்பிக்கையின் மெழுகுதிரி. இந்த மெழுகுதிரியை ஏற்றுகின்ற பொழுது சரித்திரத்தில் என்னை தேடி வந்த ஆண்டவர் இன்றும் என்னுடன் இருக்கின்றார், என்னை ஒவ்வொரு நாளும் தேடி வந்து என்னுடன் குடிகொள்ளுகின்றார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு வர வேண்டும். இந்த நாட்களில் இறை வார்த்தையை பார்க்கின்ற பொழுது இந்த இறை வார்த்தை எனக்கு ஒரு சவாலாக இருக்கின்றது தனிப்பட்ட வாழ்க்கையிலே. என்னுடன் ஆண்டவர் இருக்கின்றார் என்பதை நான் நம்புகின்றேனா? அந்த நம்பிக்கையில் என்னுடைய வாழ்க்கை உறுதியானதாக இருக்கின்றதா? என்னுடைய வாழ்க்கையின் நம்பிக்கை எங்கே இருக்கின்றது? இன்றைக்கிருந்து நாளை அழிந்து போகின்ற இந்த உலகத்தின் மீது வைத்திருக்கின்றேனா? அல்லது பொய்யான நம்பிக்கைகளை என்னிலே உருவாக்குகின்ற மாயைகளை நான் நம்பி இருக்கின்றேனா? அல்லது என்றுமே மாறாத வல்லமை நிறைந்த உண்மையான அந்த ஆண்டவரை நான் நம்புகின்றேனா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்னுடன் இருக்கின்றார், என்னை தேடி வருகின்றார் வித்தியாசமான வழிகளிலே. ஆனால் உண்மையாக என்னுடன் ஆண்டவர் குடிகொள்ளுகின்றார் என்பதை நான் நம்ப வேண்டும். மூன்றாவதாக, coming of Jesus in majesty. ஆண்டவர் வல்லமையுள்ள தேவனாக, அந்த வல்லமையுள்ள தேவன் நீதியின் கடவுளாக என்னை தேடி வருவார். இந்த நாட்களில் நாங்கள் வாசிக்கின்ற இறை வார்த்தைகள் எங்களுக்கு இதைத்தான் நினைவூட்டுகின்றது. ஆண்டவர் உன்னை தேடி வருவார் நீதியின் கடவுளாக.
ஆனால் அந்த ஆண்டவர் இரக்கமில்லாதவராக வரமாட்டார், இரக்கமுள்ளவராகத்தான். அதே நேரத்தில் நீதியுள்ள தேவனாக ஆண்டவர் வருவார். அந்த வருகைக்காக என்னை நான் தயாரிக்க வேண்டும். புனித அகுஸ்தீனார் அதைத்தான் சொல்லுகின்றார். நீ ஆண்டவரை வரவேற்க தயாராகின்ற பொழுது ஆண்டவர் உன்னை தேடி பல ஆச்சரியங்களுடன் வருவார். அந்த ஆச்சரியங்களை நீ பெற்றுக்கொள்ளுவதற்கு உன்னுடைய கைகள் நிறைந்து போயிருக்கின்றதா அல்லது வெறுமையாக இருக்கின்றதா? வெறுமையாக இருந்தால் அவர் கொண்டு வருகின்ற அனைத்து ஆசீர்வாதங்களாலும் உன் இரு கரங்களையும் நிரப்புவார். உன்னை வெறுமையாக்கி உலக ஆசாபாசங்கள், பாவங்கள், நியாயமற்ற வாழ்க்கைகள் இவை அனைத்திலும் இருந்து உன்னை நீ வெறுமையாக்குகின்ற பொழுது ஆண்டவர் கொண்டு வருகின்ற ஆசீர்வாதங்களை உன்னிடம் நிறைவாக தருவார். அதை தாங்கிக் கொள்ளுகின்ற, ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலை உன்னில் இருக்கும். இதைத்தான் அகுஸ்தீனார் சொல்லுகின்றார். அந்த ஆண்டவர் என்னை தேடி வருகின்ற பொழுது நீதியின் தேவனாக தண்டிக்க வரவில்லை, மாறாக எனக்கு பல ஆச்சரியங்களை ஆசீர்வாதங்களை தருவதற்கு தயாராக வருகின்றார். நாங்கள் அதற்காக எங்களை இந்த நாட்களிலே தயார் செய்ய வேண்டும். தயாரிப்பின் ஆரம்பம் எங்கே ஆரம்பிக்கும் தெரியுமா? நாங்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்ற பொழுது, ஆண்டவர் என்னை தேடி வந்தார், என்னுடைய மனித இழி நிலையை பார்க்காமல் என்னை ஒரு உயர்ந்தவனாக நினைத்து என்னை தேடி வந்தார். அந்த நம்பிக்கை வேண்டும். சரித்திரத்தில் என்னை தேடி வந்த ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் வழிபாட்டின் வழியாக, அருட்சாதனங்களின் வழியாக, மிக முக்கியமாக திவ்ய நற்கருணையின் வழியாக, இறை வார்த்தை வழியாக, எங்களுடைய சகோதர சகோதரிகள் வழியாக, இந்த இயற்கையின் வழியாக என்னை தேடி வருகின்றார். அந்த ஆண்டவர் என்னுடன் இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கை வேண்டும். இவ்வுலகில் நான் தகுதியுள்ளவனாக வாழுகின்ற பொழுது வாழ்ந்தால் நிச்சயமாக அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் என்னை நிரப்பும் என்கின்ற நம்பிக்கை வேண்டும். இந்த நம்பிக்கையுடன் இந்த திருவருகை காலத்தை தொடங்கினால் நாங்கள் தேடி அலைகின்ற அமைதி, மகிழ்ச்சி, அதே நேரத்தில் அன்பின் முழுமை எங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். ஆக அன்பான சகோதரங்களே, இந்த நாட்களிலே நாங்கள் இறை வார்த்தைகளை படிப்போம். அந்த இறை வார்த்தைகள் எங்களிலே உருவாக்குகின்ற இந்த மூன்று வருகைகள் மீதான நம்பிக்கையில் நாங்கள் வளர்வோம். அதன் வழியாக இந்த திருவருகை காலத்தை ஆசீர்வாதத்தின் நாட்களாக மாற்றுவோம். அன்பான சகோதரங்களே, இந்த நேரத்தில் உங்களை பார்த்து ஒரு விசேட உதவியை நான் கேட்க ஆசைப்படுகின்றேன். என்னை தேடி வருகின்ற கடவுள் என் சகோதரனுக்குள்ளே இருக்கின்றார்.
கடவுளை நான் தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் என் சகோதரனுக்குள் உறைந்திருக்கின்ற அந்த ஆண்டவரை தேடுவோம். மனிதருக்குள்ளே ஆண்டவரை தேடினால் நிச்சயமாக எங்கள் மத்தியில் வாழுகின்ற வல்லமையின் தேவனை எங்களால் பார்க்க முடியும். உங்கள் எல்லோருக்கும் இந்த காலம் அருளின் காலமாக, இறைவனுடைய ஆசீரின் காலமாக, மகிழ்ச்சியின் முழுமையின் காலமாக இருக்க வேண்டும் என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன்.
கருணை கடலேவா, கதித்த தயபாரவா, சுருதி மாறையோர்க்கு சுடரொளியேவா. கருணை கடலேவா, கதித்த தயபாரவா, சுருதி மாறையோர்க்கு சுடரொளியேவா.